வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழகத்துல லட்சக்கணக்கான இளைஞர்களோட மனசை நோகடிக்கக்கூடிய ஒரு துன்பியல் நிகழ்வு நடந்திருக்குங்க. போட்டித் தேர்வுகள் குறித்து நன்கு அறிந்தவன்கிற அடிப்படையில எனக்கும் கூட இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இளைஞர்களோட நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு நடந்த விஷயத்தை நான் பார்க்கறேன். Tamil Nadu Public Service Commission T N P S C group two group two A இதுக்கான எக்ஸாம்ஸ் நடத்தினாங்க. ஏற்கனவே பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன், இது முடிஞ்சு தான் இன்டர்வியூ. இந்த பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்றதே அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதுக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மட்டும்தான் பிரிலிமினரி எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு வருவாங்க. இந்த பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்றதுக்கு பல வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எட்டு மணி நேரத்துக்கு மேல படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் உண்டு. எனக்கு தெரியும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி லைப்ரரி, எக்மோர்ல இருக்கக்கூடிய கன்னிமாரா லைப்ரரி, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட நூலகம், இங்கெல்லாம் டெய்லி காலையில எட்டு மணிக்கு வீட்டுல டிஃபன் பண்ணிட்டு மதியம் ஒரு லஞ்ச் பாக்ஸ்ல ஏதாச்சும் கொஞ்சம் ரைஸ் எடுத்துக்கிட்டு காலையில எட்டு மணில இருந்து அந்த நூலகம் க்ளோஸ் பண்ற வரைக்கும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தோம்னா நைட்டு எட்டு மணி வரைக்கும். ஸோ காலையில எட்டுல இருந்து நைட்டு எட்டு வரைக்கும் தொடர்ந்து படிக்கக்கூடிய, பல வருடங்களா படிக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் எனக்கு தெரியும். அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கனவு, எப்படியாச்சும் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நம்ம எழுதி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடணும்னு சொல்லி ஆசைப்படுவான். அதற்காகத்தான் அவங்க சொந்த பந்தங்க வீட்டுல நடக்கக்கூடிய சுக துக்க நிகழ்ச்சிகளுக்கு போக முடியறதில்ல, நண்பர்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ண முடியறதில்ல, சினிமா போன்று என்டர்டைன்மெண்ட்ல வந்துட்டு கவனம் செலுத்த முடியறதில்ல. அவங்க நோக்கம் எல்லாம் எப்படியாச்சும் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு போறதுதான், அப்படிதான் இருக்கும். அவங்க நோக்கம் எல்லாம் அதுலதான் இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு படிக்கிற பல பேர்ல ஆயிரக்கணக்கான பேர் மட்டும்தான் பிரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணி இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு வராங்க. இன்னைக்கு தமிழகத்துல அந்த group two A group two ரெண்டுக்குமான mains examination வெறும் ஒன்பதாயிரம் பேர் தான் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. ஏன்னா ஏற்கனவே பிரிலிமினரி எக்ஸாமினேஷன்ல லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கு பெற்று அதுல ஸ்கிரீன் பண்ணி ஒன்பதாயிரம் பேரை தான் மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு கொண்டு வராங்க. இப்ப எவ்வளவு ஸ்ட்ரிக்டா எவ்வளவு பெர்ஃபெக்டா இந்த எக்ஸாமினேஷன் நடத்தி முடிச்சிருக்கணும். ஆனா இந்த திறனற்ற திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம், உதயநிதி அரசாங்கம் கொஞ்சம் கூட அவங்க வந்துட்டு நிர்வாகத்துல கவனம் செலுத்துறது இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் எலெக்ஷன் எலெக்ஷன் எலெக்ஷன், எதுக்கு எடுத்தாலும் bjp உள்ள வந்துரும், bjp விட்டுறக்கூடாது, இல்லாத இந்தி திணிப்பை பத்தி பேசுறது, இல்லாத மதவாதம் குறித்து பேசுறது, சும்மா வந்துட்டு அவங்க பணம் கொடுக்கலன்னு பொய் சொல்றது, அங்கு எங்க பார்த்தாலும் ஏரியாவுக்கு ஏரியா கட்சி மாநாடு நடத்திக்கிட்டு கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணி ஆட்களை கூட்டு வந்து காசு கொடுத்து கூட்டு வந்து உட்கார வச்சு பாருங்க எங்களுக்கு தான் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்குன்னு அப்படி காமிக்கிறது. இதுலயே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறதால நிர்வாகத்துல அவங்க கவனம் செலுத்தாம விட்டு ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சென்னையிலேயே பார்த்தோம்னா அரும்பாக்கத்துல ஒரு காலேஜ், அதுல கொஞ்சம் இளைஞர்களுக்கு வந்துட்டு இதுதான் உங்களுக்கு தேர்வு மையம், எக்ஸாமினேஷன் சென்டர்னு சொல்லி அங்க எக்ஸாம் எழுத விட்டுருக்கிறான். இப்படி உள்ள வந்த இளைஞர்கள்ல கொஞ்சம் பேரை வெளில விட்டுட்டு இப்போ ஒன்பது மணிக்கு உள்ள விடணும் அப்படின்னா எட்டு மணிக்கெல்லாம் வந்திருக்கவங்கள்ட்ட இல்லைங்க எங்க ஹால் டிக்கெட்ல இருக்கக்கூடிய நம்பர் எங்களுக்கு எந்த ஹால்னு ஒரு நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பீங்களே, அதுல எங்க நம்பரே இல்லை, எங்களுக்கு எந்த ஹால்னு தெரியலையே, எங்களுக்கு ஹால் டிக்கெட் இருக்கு ஆனா ஹால் இல்லையே அப்படி சொல்லி கேட்கும்போது வெயிட் பண்ணுங்க நல்லா தேடி பாருங்க அப்படி சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு உள்ள விடுறாங்கன்னா எட்டு ஐம்பதுக்கு சொல்லியிருக்கிறாங்களாம் உங்களுக்கு இங்க இல்ல, நந்தனம் காலேஜ். அரும்பாக்கம் எங்க இருக்கு, நந்தனம் எங்க இருக்கு? அடுத்த பத்து நிமிஷத்துல அங்க போக முடியுமா? நிச்சயமா போக முடியாது. அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள எக்ஸாமினேஷன் சென்டருக்குள்ள போகல அப்படின்னா உள்ள விட மாட்டாங்க. நீங்க நிறைய நியூஸ்ல எல்லாம் பாத்துருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்த எத்தனையோ இளம் பெண்கள் இளைஞர்கள் கதறி கதறி அழுவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை லேட் ஆயிடுச்சு, பல வருஷமா இதுக்காக படிச்சுட்டு இருக்கிறோம், எவ்ரி இயர் எங்களுக்கு கால்ஃபர் வர்றது இல்லை, எப்பயாச்சும் கால்ஃபர் வருது, இல்ல போன முறை எழுதுனதுல நாங்க ஃபெயில் ஆயிட்டோம், இந்த முறை பாஸ் பண்ணலாம் சொல்லி நைட் அண்ட் டே படிச்சிருக்கிறோம், தயவு செய்து உள்ள விடுங்கம்பாங்க. ஆனா அங்க உள்ள போலீஸ் ஆபீசர்ஸ் விட மாட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேன் விட மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அந்த குறித்த நேரத்துக்குள்ள யாரு வராங்களோ அவங்கள தான் அலோ பண்ணணும், மத்தவங்கள அலோ பண்ணக்கூடாது அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு அரும்பாக்கம் காலேஜ் தான் சென்டர்னு சொல்லிவிட்டு அங்க வந்த அப்புறம் அவங்க எங்க நம்பர் இல்லைன்னு சொல்லும் போது எந்த ஹால்னு தெரியலன்னு சொல்லும் பொழுது வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு கடைசி பத்து நிமிஷத்துல ஒன்பது மணிக்கு உள்ள போகணும்னா எட்டு ஐம்பதுக்கு இங்க இல்ல நந்தனம்னா எப்படி போக முடியும்? எவ்வளவு கஷ்டம் இது. அவங்க அடிச்சு பிடிச்சிட்டு பதறி அடிச்சுட்டு அங்க போகும் போல ட்ரை பண்ணா உடனே ஆட்டோ கிடைக்குமா, இல்ல உடனே ஒரு கேப் கிடைக்குமா, இல்ல பஸ் தான் கிடைக்குமா, இல்ல பக்கத்துல இருக்குதா, முடியாம போயிடும். உடனே அங்க உள்ள மாணவர்கள்லாம் கொஞ்சம் ரோட்ல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதுக்குள்ள பார்த்தோம்னா சில தமிழ்நாடு முழுவதும் சில எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்ல எக்ஸாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சார், பிரிலிமினரி எக்ஸாம்ல பாஸ் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவ்வளவு கஷ்டம். லட்சக்கணக்கில் பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க, வெறும் ஒன்பதாயிரம் பேர் தான் மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இதுல இருந்தா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபைனலா வந்துட்டு ஜாப் கொடுக்கப்படும். இப்ப தகுதியான நன்கு படித்து ஏற்கனவே தகுதியை நிரூபித்த இந்த ஒன்பதாயிரம் மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளம் பெண்கள், இவங்களுக்கு உங்களோட நிர்வாக திறனற்ற தன்மையால, திமுக அரசாங்கத்தோட நிர்வாக திறனற்ற தன்மையால எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலன்னா எவ்வளவு கஷ்டம்.
உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா பல சென்டர்ல எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரமும் எக்ஸாம் எழுதுறாங்க. எல்லாம் டிஸ்கிரிப்டிவ் டைப், எஸ்ஐ டைப்ல எல்லாம் ஆன்சர் எழுதணும், எழுதிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு குழப்படி நடக்குது. நிறைய பேருக்கு எந்த எக்ஸாமினேஷன் சென்டர்னு சொன்னாங்களோ அங்க இல்ல, வேற இடத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. ஆங்காங்கே இப்படி குளறுபடி வர்றதால எக்ஸாம் ஆரம்பிச்சு நிறைய பேர் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரு மணி நேரம் எக்ஸாம் எழுதி அப்புறம் இந்த திமுக அரசாங்கம் வந்துட்டு சொல்லுது, இல்லைங்க எக்ஸாமினேஷன் நாங்க ரத்து பண்றோம். என்ன கொடுமைங்க இது! எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பேர் படிச்சிருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் எக்ஸாம் வேற எழுதி விட்டாங்க நிறைய பேரு. நீங்க பண்ண தப்பால படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க ஏன் பாதிக்கப்படணும்? நீங்க பண்ண தப்பால எந்த சென்டர்னு சொன்னீங்களோ அந்த சென்டருக்கு குறித்த நேரத்துல வந்துட்டும் கூட ஹால் இல்லாம பதற்றப்படுறாங்களே இளைஞர்கள், அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க ஏன் பாதிக்கப்படணும்? இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். வெறும் ஒன்பதாயிரம் பேர் ஒன்பதாயிரம் பேர் எழுதக்கூடிய இந்த எக்ஸாம பர்ஃபெக்டா நடத்தி முடிக்க முடியாதா? என்னத்தான் ஸ்டாலினும் பண்ற, உதயநிதியும் பண்றாரு, என்னத்தான் திறமை உங்களுக்கு? உதயநிதி கேட்டா சொல்லுவாரு, எங்க தாத்தா முதலமைச்சர், எங்க அப்பா முதலமைச்சர், நாங்க எவ்வளவு பெரிய குடும்பம் தெரியுமா அப்படின்னு. என்னதான் திறமை இருக்கு உங்களுக்கு? வாரிசு அடிப்படையில வந்தா, குடும்ப அரசியல்ல வந்தா இப்படித்தான் திறமையற்ற ஆட்கள் வருவாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க? வெறும் ஒன்பதாயிரம் மாணவர்கள் எழுதக்கூடிய இந்த எக்ஸாமையே இவங்களால ஒழுங்கா எழுத எழுத முடிய நடத்த முடியல. நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மாணவர்கள் எழுதக்கூடிய, லட்சக்கணக்கில் நிறைய பேர் எழுதக்கூடிய இந்த நீட் எக்ஸாம்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒன்னு ரெண்டு சிறு தவறு நடந்தா அத உடனே ஊதி பெரிதாக்கி இந்த நீட் எக்ஸாமே வேணாம்னு சொல்லுவா. ஆனா இவங்க வெறும் ஒன்பதாயிரம் பேரை வச்சு நம்ம இளைஞர்கள் பல வருஷம் கஷ்டப்பட்டு படிச்ச இளைஞர்கள் அவங்களுக்கான எக்ஸாம ஒழுங்கா நடத்தி முடிக்க மாட்டாங்க. சார், இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னா எழுதக்கூடிய ஆட்கள் யாருங்க? B C, M B C, D N T, S C, S T சமுதாயத்துல வந்துட்டு ரொம்ப ஏழ்மையா இருக்கக்கூடியவங்க தான் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க. பணக்கார வீட்டு பசங்களா எழுதுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பிசினஸ் இருக்கும், இல்லைன்னா கார்பரேட்ல போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறது மோஸ்ட்லி, அதுவும் குறிப்பா வந்துட்டு இந்த group four, group two, two A இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஏழை எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் தான் எப்படியாச்சும் கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடணும்னு சொல்லி இந்த எக்ஸாமுக்கு பல வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு எழுதுறாங்க. அதை கூட இவங்க ஒழுங்கா நடத்த முடியலன்னா காரணம் ஒண்ணு, இவங்களுக்கு நிர்வாகத்திறன் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரி இளைஞர்களோட எதிர்காலம் குறித்த விஷயத்துல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூட கவனம் செலுத்துறது இல்ல. எல்லாமே அரசியல், அரசியல், அரசியல். எப்ப பார்த்தாலும் மோடியை திட்டணும், பாஜகவை திட்டணும், மத்திய அரசாங்கத்தை திட்டணும், அதிமுக வந்துட்டு அடிமைன்னு பொய் சொல்லணும்.
அதிமுக தலைமையிலேயே கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட பாஜக தான் தலைமைன்னு வந்துட்டு அவதூறு பேசணும். ஏன்னா பாஜக பூச்சாண்டி காமிச்சா தான் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் கிறிஸ்டியனும் ஓட்டு போடுவாங்கன்னு இந்த பழங்கால ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றது. இதுலயே கவனம் செலுத்திட்டு இருக்கிறது. அப்பப்ப போட்டோ ஷூட் எடுத்து வீடியோ எடுத்து தமிழகத்தை ஒண்ணும் பண்ண முடியாது, திமுக எதிர்த்து ஏதா யாராச்சும் ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா ஐயோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ட்விஸ்ட் பண்ணி விடுறது, அப்படியே விஷயத்தை டைவர்ட் பண்றது. இந்த மாதிரி அரசியல் பண்ணி மீண்டும் மக்களை வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஏமாத்தி இல்லாத எதிரிய காமிச்சு காமிச்சு அவங்க வந்துருவாங்க இவங்க வந்துருவாங்க, பாஜக வந்துட்டு பேய் பூதம் இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி மக்கள் மேல ஒரு வெறுப்புணர்வு, மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு வெறுப்புணர்வை உண்டு பண்ணி ஒரு கோபத்தை தூண்டி விட்டு அந்த கொந்தளிப்புல வரக்கூடிய விஷயங்களால நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுலயே கவனம் செலுத்துறதால ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயத்துல கொஞ்சம் கூட கவனம் செலுத்த மாட்டேன்றான். இது வரைக்கும் மத்த மத்த விஷயத்தெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க திமுக அரசாங்கம். இப்போ ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட எதிர்காலத்தை கூட விளையாடுறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இது மிக மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரியது. மீண்டும் வெகு விரைவில் இந்த இளைஞர்களுக்கு இந்த எக்ஸாம் நடத்தி அவங்களுக்கு வந்துட்டு அரசாங்க வேலை கொடுக்கணுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, குறிப்பாக பிசி எம்பிசி மாணவர்கள் மாணவிகள் தான் இளைஞர்கள் தான் அதிகமா இந்த எக்ஸாம் எழுதுறாங்கிற அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி தலைவருங்கிற அடிப்படையில தமிழக அரசாங்கத்தை வலியுறுத்துகிறேன். நன்றி.